ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அது முக்கியம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும், சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பார்த்தீங்கன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் என்னன்னா நினைச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார். எதை பண்ணாலும் ஒரு குழப்பம், எதை பண்ணாலும் பிரச்சனை, பிரச்சனை அதிகமாக தான் ஆகுதே தவிர குறைய மாட்டேங்குது.
அது பார்த்தீங்கன்னா முக்கியமாக கடன் பிரச்சனை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மீனராசி என்பவர்களுக்கு இப்போ அதிகமாக இருக்குது. இந்த மீனராசி என்பவர்கள் அப்படின்னாவே என்னென்னா, முக்கியமாக அதில் poorattathi, uthirattathi, revadhi நட்சத்திர அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் நடக்குது, நான் மற்றவங்களை கைட் பண்ணுறேன், எனக்கு தான் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை, நான் ஒருத்தங்களுக்கு இதை செய்யுங்கன்னா அவங்க செஞ்சு நல்லா இருக்காங்க, நான் ஏதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்தா அந்த அந்த இடத்துல வேலையில் நல்ல ஒரு பெரிய லெவலில் செல்வந்தரெல்லாம் மாறிடுறாங்க, நான் யாருக்கா பிஸ்னஸ் ஐடியா கொடுத்தா அவங்களாம் சூப்பராக இருக்காங்க, என்னால் மட்டும் வாழ்க்கையில் வெற்றியே பெற முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு. இப்போ இந்த குருவின் அதிச்சாரம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. நிறைய மீனராசி என்பதுனா ஏழரை சனி அதனால தான் நடக்கலை, ஏழரை சனி அதனால தான் பிரச்சனை, ஏழரை சனி அதனால தான் தொந்தரவு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, உங்க ராசியை Guru பகவான் பார்க்க போகிறார். அது உச்சம் பெற்ற Guru, உங்க ராசியாதிபதியே Guru. இதுக்கு மேல ஒரு சிறப்பான காலகட்டம் எதுன்னு கேட்டால் கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த நிகழ்வு நடக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. அப்ப இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, முதல்ல வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வேலை தேடி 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 ரொம்ப நொந்து போயிட்டேன் சார், இந்த நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஆயிட்டேன் சார், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வேலையில் நெருக்கடி, எப்படா வேலையை விட்டு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நிறைய பேர் வேலைக்கு போகும்போது இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி போவாங்க, ஐயோ அங்கே போனால் அதை பேசுவாங்களே, இதை கேட்பாங்களே, இதெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்களே, நம்ம அவமானப்படுத்துவாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டே போவீங்க. வெளில சொல்ல முடியாது, அவ்வளோதான். ஆனால் அங்கே பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது சார், இதுலேருந்து ஒரு தீர்வே இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு தீர்வு ஏற்படும். அங்கே உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும். உங்களை யாரெல்லாம் தொந்தரவு பண்ணாங்களோ அவங்களாம் ஓடி ஒழியக்கூடிய ஒரு நேரம். அதே மாதிரி வேலையை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், இங்கே ஆஃபீஸ் செட் ஆகலை எனக்கு, எனக்கு சம்பளம் சரியில்லை, எனக்கு வந்து எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை, எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, நல்லா படிச்சிருக்கேன், நல்லா என்னால் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு வேலை தேடி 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 எனக்கு எதுவும் நடக்கலை, நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு இடத்துல, நல்ல ஒரு பதவியில், நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கவலைப்படாதீங்க. நீங்கள் போட்ட உழைப்பு வீண் போகலை, நீங்கள் இப்போ தான் ரைட் ட்ராக்ல இருக்கீங்க. அதனால் யோசிக்காமல் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம் உறுதியாக கிடைச்சே தீரும். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு லேட்டாக தான் அவங்களுக்கு தெரியும். நிறைய மீனராசி என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இருபத்தஞ்சி வயசுலேயே வாய்ப்பு வந்து, இருபத்தெட்டு வயசுலேயே வாய்ப்பு வந்தது, ஆனால் இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி அந்த வெளிநாடு முயற்சிகளை செய்யக்கூடிய வயசு இப்போ எப்படி இருக்கும்னா, முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்காரங்க தேடுவாங்க. இன்னும் சொன்னால் அதிகமான வயசு கூட சொல்லலாம்.
ஆனால் இப்போ முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்காரங்க நிறைய பேர் வெளிநாடு வேலை தேடுறீங்க. அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். கண்டிப்பாக கிடச்சிருமா சார்னா கண்டிப்பாக கிடச்சிரும். நிறைய பேர் பணம்லாம் கட்டி தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணி ஏமாந்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணினா வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக கிடச்சிரும். அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தை தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம், வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்க, சார் அந்த வாய்ப்புக்கு தான் சார் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் சார், நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேன் சார் சொல்லக்கூடிய மீனராசி என்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா பல பிஸ்னஸ் ஐடியாஸ் வச்சுருப்பீங்க. Plan A, plan B, plan B, C எல்லா பிளான்ஸும் வச்சிருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டால் மீனராசி தான். ஆனால் எதுவுமே எந்த பிளானுமே வேலை செய்யலை சார்னு சொல்லக்கூடிய ராசியாகவும் மீனராசி தான் இப்போ இருக்குது. அப்போ எல்லா பிளான்ஸுமே வேலை செய்யும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தை தொழிலில் கடன் பிரச்சனையை தீர்ப்போம், பணம் வரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா தேவையில்லாமல் திருப்பியும் அந்த பணத்தை போட்டு அப்படியே டபுள் ஆக்கணும், எனக்கு கடன் பிரச்சனையை சீக்கிரமாக தீர்க்கணும், அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. வர்ற பணத்தை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கடன் கட்டுறதுக்கான வேலையை பாருங்க. அந்த கடன் நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும், தொழில முன்னேற்றம் வந்துடும், தொழில வெற்றி கிடைச்சிரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தொழில ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி, உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு கால் பாதம் சம்பந்தமான ஆப்ரேஷன், ஒரு விபத்து ஏதோ ஒன்று நடந்திருக்கும், இல்லை காலில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். நிறைய பேருக்கு இப்போ பிபி சுகர்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணேன் சார், திடீர்னு பிபி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, சுகர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு மருந்து எடுத்துகிட்டு இருப்பீங்க. அந்த மருந்து மாத்திரையெல்லாம் குறைத்து கொள்ளக்கூடிய நேரம். திருப்பி ஒரு டெஸ்ட் எடுங்க, கண்டிப்பாக அந்த மருந்து மாத்திரைலாம் குறைச்சிக்கலாம். தேவையில்லாம மருந்து மாத்திரைக்கு செலவு பண்ணாதீங்க, அதை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம். மன ரீதியான பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த மீனராசி என்பது. ஏன்னா மற்றவங்களுக்குலாம் எல்லாம் நடக்குது சார், எனக்கு ஒன்றுமே நடக்கல, வாழ்க்கையில வெறுத்து போயிட்டேன் சார், நான் எல்லாம் செஞ்சு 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 குடும்பத்திலேருந்து மனைவியிலேருந்து கணவன்லேருந்து குழந்தைங்கலேருந்து யாருமே மதிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம்லாம் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. அதெல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நேரம். மனசு சந்தோஷமாக நான் இதை விஷயத்தை செஞ்சேன், எனக்கு வெற்றி கிடைச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு வேலை, தொழிலில் முன்னேற்றம், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இவர்களுக்கு தீர்வு, திருமண ஏற்பாடுகள் நடக்கும். அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு, அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த குருவின் அதிச்சாரத்தால் ஏற்பட போகிறது. நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரக நிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு குரு பெயர்ச்சியாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது.
அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசா புத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண, கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இது தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.